ஸோ திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்ற போது, பிரிந்த குடும்பங்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய மனதில் குடும்பம் ரீதியாக இல்லை அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு குழப்பங்கள், கலக்கங்கள், அதுக்கெல்லாம் ஒரு தெளிவான தீர்வு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது நிச்சயமாக இருக்கும். ஸோ இதில் வந்து ரிலேஷன்ஷிப் சார்ந்தெல்லாம் வந்து ஒரு பிரிவில் இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வருடம் அவங்களுக்கு அமையும் அப்படின்னு இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விரிசல் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்குன்னா அந்த குழப்பம்லாம் கிளியர் ஆகிறதுக்கான ஒரு விஷயங்களும் நடக்கும்.
ஸோ விவாகரத்து வரை, டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதுதான், பிரிவு கிட்ட போயிட்டாங்க, ஆல்மோஸ்ட் பிரிஞ்சுதான் இருக்காங்க, அந்த ஒரு வேறுபாடு வந்துருச்சு, அவங்களுக்குள்ள ஒரு பிளவு வந்துருச்சுன்ற போது அது சரி செய்யறதுக்கான ஒரு விஷயம் இவங்க உள் மனசுல இருந்தே நடக்க ஆரம்பிக்கும்.
இவங்களுக்கான ஒரு பிளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களை சுற்றி என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தாலும் நின்று வந்து ஃபேஸ் பண்ணணும். அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். இல்லை நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன், நான் அப்படியே அந்த பிரச்சனை அங்கேயும் விட்டுட்டு ஓடி போயிடுவேன் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் ஸோ அது அவங்களுக்கு மைனஸாக அமையுதோ இல்லையோ, அவங்க மேலே இருக்கிற அந்த டிக்னிட்டி குறைஞ்சிரும். ஸோ ஃபைட் பண்ணணும், சேலஞ்சை ஃபேஸ் பண்ணணும், அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது, மனசை போட்டு அலப்பாய விடக்கூடாது, மனசை அலப்பாய விடக்கூடாது, கெட்ட விஷயங்களுக்கு துணை போகக்கூடாது, கெட்ட எண்ணங்களுக்கு கூட அவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அப்போ பண்ணால் அதெல்லாம் மைனஸாக இருக்கும்.
மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026ல பிரிவுல இருக்கீங்க, நாங்கள் பிரிஞ்சே போயிடுவோம் அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறவங்க கூட கண்டிப்பா மீண்டும் சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்க உறவு முறைகள்ல உங்களுக்கான ஒரு புதிய திருப்பம் காத்திருக்கிறது. கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நினைவலைகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகமில்லை. மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கான 2026 எப்படி இருக்க போகுது?